ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஏ
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
டான்ஸ் ஆடுறேன்.
ஏண்டி நீ பாடு பேர் டான்ஸா?
ஆ
ஏண்டி இந்த பக்கம் இருக்கணும் வேண்டாம் அப்படியே போங்கிற, இவங்களையும் வேண்டாம் அப்படியே போங்கிற, எல்லாம் போயிட்டா யாரும் வச்சு கூத்தாடுறது?
ஒன்று சொன்னேன்,
கை திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருக்கிற,
இப்படி திருப்பிலாம் டான்ஸ் ஆடுறதுடா.
என்ன இப்படி இப்படின்னா?
ஏடா பின்ன பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடினா அப்படி கையை திருப்பிக்கிட்டு தான்டா புண்டுவாயா டான்ஸ் ஆடுவாங்க.
ஏ இந்த டான்ஸ் எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
ஆ
அப்ப இது பிடிக்கலன்னா வேற டான்ஸ் ஆடுட்டா?
வேற டான்ஸா?
ஆ கிருகிரு வெங்காயம்.
என்ன டான்ஸு? கிருகிரு வெங்காயா? அப்படியே ஒரு டான்ஸ் வச்சிருக்கியா?
ஆ அப்படியே கிரு கிரு கிருன்னு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆடு பார்க்கலாம். அதை நான் பார்த்துட்டா
பார்த்தா உனக்கே கிருகிருன்னு வரும்.
ஆடு கண்ணை பார்க்குறேன்.
ஆ ஆடுட்டா?
ஆ நான் பார்க்குறேன். ஆ ஆட்டு.
ஆடுற நல்லா பாரு, உணுப்பா பாரு.
ஆ நல்லா பார்க்குறேன், உன்னுப்பா பார்க்குறேன்.
இந்த பக்கம் வா.
ஆ சரி.
ஆ ஆடுற பாரு.
ஆ ஏய் போடி உள்ள. ஏய் போடினா. ஏய் போடி இழுத்து போடுவேன். ஏய்
ஓய், நானே ஒரு ஒண்டி பொட்ட புள்ள தன்னந்தனிமையா வந்திருக்கிறேன்.
வாங்கம்மா. வணக்கம் வணக்கம்.
வாங்க வணக்கம். குள்ளாவை கழட்டு,
ஆ கழட்டிட்டேன்.
எங்க மூஞ்சி காட்டு.
ஆ நானே தான்.
ஏண்டா நீ தாண்டா அது?
ஆ நானே தான் அது.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொட்ட புள்ளியை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு போனீங்க.
ஆ ஆ ஆமா, நீங்களே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டீங்க.
என்னடா ஆச்சு பொண்ணு? ஆ
நான் போகாத ஊர் இல்ல, தேடாத நாளே கிடையாது.
ஓஹோ, ம் ம் சரி.
எங்கெங்கேயோ போய் தேடி பார்த்தேன். வரும்போதுங்க சங்ககிரி பஸ் ஸ்டாப்ல, ஆமா ஹோட்டல்ல சாப்பிடலான்னு போனேன்.
ஆ சங்கீரில. ம் சரி.
அந்த இடத்துல எத்தலை பொறுக்கிட்டு இருந்து அருமையான பொம்பளை.
ஆ எச்சலையா?
ஆமாமா
ஏன்னா போய் போய் எச்சலை பொருட்கள்லாம் எனக்கு கிடைச்சா எனக்கு ஏன்?
மா கேவலமா பேசாதீங்க, வேலை எல்லாம் அருமையா செய்வா.
நிஜமாவா?
ஆமா பார்த்தோன்னே புடிச்சு போச்சு.
சூப்பரா செய்வாளா? நல்லா அழகா இருப்பாளா?
நீங்க எல்லாம் என்னமா அழகு.
ஆ ஆ
அங்க வந்துட்டா வச்சுக்கோங்க, இந்த போக்கஸ் லைட் எல்லாமே ஆஃப் பண்ணணும்.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்றதா?
ஆப்பா அப்படியே தக தக தகன்னு மின்னிட்டே வருவா.
ஏன்னா லைட் ஆஃப் பண்ண இருட்டாயிராது. ஓ, அவளுடைய வெளிச்சமே அதிகமா இருக்கும்.
ஆமா நீங்கெல்லாம் அழகெல்லாம் பத்து பைசா பிரயோஜனம் இல்ல.
என்ன மாதிரி அழகா இருப்பாளா? எப்படி இருப்பாவ? அப்புறம் ஆ
ஆமா நல்லா பட்டாசு கலப்புவா.
அந்த துணியெல்லாம் இப்படி போட்டிருப்பாளா? புடவையெல்லாம்?
ஆ புடவை கட்டியிருப்பாமா.
ஆ எப்படி எப்படி?
அப்படின்னா எப்படி தெரியுமா கட்டியிருக்கா? நீங்கெல்லாம் கண்ணுக்கே தெரியாத மாதிரி கட்டியிருக்கீங்க.
ஆமா.
அவ கட்டியிருப்பா பாரு, மூணு பக்கம் மூணு ஆப்பு சொருன்னு மாதிரி சூத்துல சீ இடுப்புல.
ஆ எதுல?
அதுலயுமா ஆப்பு வச்சிருக்குது?
ஆமாமா ஆமா.
அப்படியா? சரி, அவருடைய முடியெல்லாம் எப்படி இருக்குமா? வேற எப்படிடா இருக்கும்?
இது என்னமா பிசு பிசுன்னு இருக்குது.
அப்புறம் பாருங்க.
அந்த முடி வச்சிருப்பா பாருங்க, அப்படியே பொவள பொவள தொங்குற மாதிரியே இருக்கும்.
ஓ, போலத்தாச்சியா?
அப்படியே ஜடத்தடியா ஜடத்தடியா.
ஏடா நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுடா.
பயமா இல்லம்மா, அவ்வளோ ஸ்டைலா.
ஆ ஸ்டைலா இருப்பாளா?
ஆமா.
சரி, நீ கூட்டிட்டு வா, நான் வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.
ஆ சேர்த்துக்கிறீங்களா?
ஆமா, எங்க போய் உட்காரட்டும்?
ஆ கூட்டிட்டு வரேன்.
எதுக்கு போச்சு கிழிஞ்சிட்டு போறதுக்கா?
அருவமனையில ஜி அரண்மனையில.
போய் கூட்டிட்டு வா சீக்கிரம்.
ஆ கூட்டிட்டு வரேன். ஓ பாப்பு, பாப்பா கண்ணு வந்துச்சா? சொல்ல மாட்டியா பட்டுக்காரர? அக்கா யாரக்கா தர்ற? நான் இங்க இருக்கிறேன். ஏய் கைய மாத்துல வந்தாலும் சொரிஞ்சே சாவடிக்கிற, கோயிலுக்கு உரிமை வாசிக்கிற மாதிரி. அக்கா ஓ என்னக்கா புஞ்சு? ஆ அடியில கை விடுறா அக்கா. போ சோச்சட்டி உழப்பு மூக்குல வைக்கிற மாதிரி வைக்கிறான். அக்கா வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி ஏய் நல்லா தாண்டி எரியுது மூணு லைட்டு, கண்ணு கூசுது. ஓ லைட்டுக்காரு கட்டு வச்சு அடிச்சு விடுவாரு. ஆமாய்யா, அந்த ஒயரை தூக்கி நல்லா வெய்யு ஜிர்ன்னு இருக்கும், குளிருக்கு அருமையா இருக்கும். ஏன் மூணு லைட் நல்லா தானே எரியுதுயா, சண்டைக்கு போறா? அக்கா என்னடா அந்த ஐயோ கண்ணு. அக்கா
ஆறு அக்கா.
நீதாக்கா நீதா?
ஏய் யாரை போய் அக்காங்கிற? சீப்பட்டு சின்னப்பட்டு ஊர் உலகம் தெரியுமா? ஆளை பாரு, மொவரை பாரு, எங்க பாரு, எரப்பாடு வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மான கட்ட போயிருவேன். மூஞ்ச பாரு, மொவரை பாரு, இதாட்ட ஆடுற உனக்கு அக்கா
என் மூஞ்சி இதாட்டம் இருக்குதா?
பின்ன அக்கான்னு கூப்பிடுற?
அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
ஆ
சரி வயசு சின்னதா இருக்க மாட்டிருக்குது. கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆ
ஏண்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முவர கட்டுறதுக்கு உனக்கு தங்கச்சியா?
ஏண்டி இதை விட இது மோசமா போயிடுச்சா?
இது தங்கச்சிங்கிற?
தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதா? அம்மா என்னை பெத்தவளே.
இரு, தூக்கி பிடிக்கிற குமிஞ்சு கடிப்ப.
போ கன்றா.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிற பாரு.
ஏ அது என்ன பண்ணே வச்சிருக்கோம்ல, அம்மாவோட தாண்டி இருக்கிற
என்னை பார்த்தா அம்மா பாட்டமா இருக்குது. இது பாரு, புள்ள பத்து அவர் மாதிரி தெரியுது.
பண்ணி அரவாகடா கருகுன மாதிரி இருக்குதாயா?
பின்ன அம்மாங்கிற?
ஏ மூடா, எனக்கு பிக்ஸ் வந்துடும்.
ஆ
ஆ அது மூடு, நல்லாவே இல்லை.
பின்ன ஆறு போய் பின்ன அம்மாங்கிற நீ கூப்பிடாத, நீ அப்படியெல்லாம் கூப்பிடாத.
அம்மானு கூப்பிடக்கூடாதா? வேற எப்படிதான் உனக்கு கூப்பிடுறது? வேற எப்படி கூப்பிடலாம்?
ஆ ஆ
கண்ணு சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடு.
ஏ
நான் இன்னும் வயசுக்கே வரல.
ஏண்டி நீ எப்ப எப்பதான் நீ வயசுக்கு வருவ?
வர்ற பங்குனி உத்தரத்துக்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஏன் அது அப்பயே தான் வரணுமா?
நேத்தே வரலான்னு இருந்தேன் தை பூசத்துக்கு.
ஆ ஆ
அப்புறம் என்ன கட்டிக்கு போறவன் வரல, பங்குனி உத்தரத்துக்கு தான் வருவான்.
என்ன வரல? யார கட்டிக்கிற?
எங்க பெரிய மூட்டு பையன்
ஏய் பெரிய வீட்டு பாய் அண்ணனாவுல
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிட்டா புருஷன்
அதோட விடு.
ஆயிரமே இருந்தானே அண்ணன்டியே.
ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிட்டா புருஷன் தான் கண்ணு முறையில்ல கண்ணு.
அதோட விட்டுரு. முறைகள்லாம் சுடுகாட்டுக்கிட்டு போ.
அங்க போய் என்ன பண்றது?
அங்கே பாட மாதிரி நிறையா முறம், பழைய முறம் கிடக்கும்.
ஏ எப்படி அண்ணனே கட்டி அண்ணனே கட்டி நாசமா போடி நீ.
முற முறையும் இல்லையா?
ஆ ஆ அண்ணனா கட்டிக்கிறாரு.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய் இந்த இடத்துல மட்டும் அழகு மத்தி போய் பேசிட்ட சூரியத்து சூத்துல ஊத்துரும் பாத்துக்கோ. ஏண்டி செத்து போன போன மாட்டி வந்து நின்றுட்டு ஏழை போட்டு சொல்லிட்டு இருக்கிறியா?
போறான் படுறான்.
என்னடி வெங்காய அழகு நீங்க?
என்ன அழகா?
ஆ ஆ
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாக்கி. உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூடு மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏய் கூடையில வச்சுட்டு வியாபாரத்துக்கு போலாமா ரெண்டு பேரும்?
சினிமா பாட்டு நல்லா பாடுவேன்.
கண்ணு இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
ஆஹா
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா ஏ தொங்குச்சா.
ஏய் எங்க அப்பனை தொங்கனை நீ எப்படி பார்த்த?
இது நல்லா இல்லையா?
என்ன தொங்குச்சா கிங்குச்சான்ட்டு இருக்கிற?
அப்ப இந்த பாட்டு கேளு.
வேற பாட்டு பாடு.
என் ஊரு தூத்துக்குடி நாத்தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி நாத்தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா என் சூத்த கடி மாமா.
ஆமா.
என் ஊரு தூ
ஏய் பாடினா உனக்கு கொன்னா போடுற தெரிஞ்சுக்கோ.
யா
ஏண்டி ரெண்டு பாட்டு பாடினா மனசாரி ஏத்துக்கண்டி. திரும்ப நீ உனக்கு எங்கடி சூத்து இருக்குதுன்னா கடிக்கிறது எல்லாம் பத்த பச்சை வச்சு சூத்த கடி குழாய் கடின்ட்டு.
ஏன்னா எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிற.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
அப்ப இதையாவது கேளு.
கேளு பாடு.
டொயன் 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 டொயன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
சரி. ஏய் நான் கொடுத்து போட்டு நான் என்ன பண்ணுவேன்?
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா. ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா? ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா? மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
ஓய்
டைம் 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 டைம்.
ஏய், நீ நாலு மணிக்கு எழுந்திரிச்சு உன்னை நக்கிறதுக்கே தான் வந்துறான்.
வேண்டாம் நக்குன்னு வேண்டாம், அதுக்கு தானே நீ ஏ ஏன்னு கூப்பிட்டு இருக்கிற.
நக்க வேற எப்படி நான் கூப்பிட்டோம்?
பின்னன்னா
ஆ, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
அப்போ உனக்கு சினிமா பாட்டு ஒத்து ஆ
சினிமா பாட்டே எனக்கு வேண்டாம். சாமி பாட்டு பாடு.
பக்தி பாட்டு.
ஆமா, கோயிலுக்கு நோவி போட்டிருக்காங்க.
ஆமா.
சாமி பாட்டு, பக்தி பாட்டை பாடு.
ஓ, பழனி ஆண்டவ முருகனுக்கு சாமி பாட்டு.
ஆமா, சாமி பாட்டு.
நல்லா கேளு.
ஆ பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க நல்லா பக்தியா கேளுடா.
ஆ, பக்தியாக தான் இருக்கு, பாடு.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க எனக்கு அருள் வரும்.
ஆ, என்ன பண்ணிட்டோம்?
முடியுது, ரெடியாரு.
ஆ சரி, நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க எல்லாத்தையும் பக்தியா இருக்கு சொல்லு,
இல்லைன்னா நாலு பேர் எல்லாம் நோய் போட்டு பத்தியே தான் இருக்கிறாங்க.
சொல்லிடணுமில்ல.
என்ன சரி பாடு.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா. குறு எலுமிச்சிக்கா வேணும்.
ஏய், என்ன ஜூஸா போட்டு குடிக்கிற?
அட அருள் வந்துட்டா வாயில கொடுப்பாங்கல்ல, அதுக்குதான்.
ஆ, நான் எடுத்து கொடுக்குறேன். ஆ, எலுமிச்சக்காய் கொடுக்குறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
ஆ பாடு.
குரு பூசேரி குஞ்சு வேணும்.
ஏய் ஏய், இந்நேரத்துக்கு பூசேரி குஞ்சு எதுக்குடி உனக்கு?
பூசேரி குஞ்சியா?
இந்த அவர் தான் பூசேரின்னு நினைக்கிறேன். அப்படி வாங்கி தட்டா?
பூசேரி குஞ்சு நான் என்ன பண்றேன்?
ஆ, இந்நேரத்தில் என்ன நிலவரத்தில் கிடக்குதோ.
ஏ பைத்தியக்காரா, பூசேரி குஞ்சு கருமாந்திரம், அதே நான் என்ன பண்றேன்?
ஓய், நீ தானே பூசேரி குஞ்சு கேட்ட.
பூசேரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைக்க.
ஓ ஆ, உன்னையே காவு கொடுத்துருப்பாரு.
அருள் வந்துட்டு காவு கொடுப்பாங்கல்ல. கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் என் கூடுதடா, பாலை ஊத்துடா, புழு காட்டுடா, தூக்கி வச்சு.
ஏய் ஏய் ஏய், இதுக்கு தான் இப்போ சாமி பாட்டா? இதுதான் சாமி பாட்டா?
ஓ, நான் பாட்டே பாடல, அது இருக்கட்டும். உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
உன்னையா?
ஆ பின்ன சினிமா பாட்டு எது பண்ணாலும் வேணாங்கிற.
நான் உன்னைய நாக வேற
பாப்பா தெம்மாங்கு பாட்டு பாடு.
ஓய்
தெம்மாங்க பாட்டு பாடுறதா?
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஓ, ஏய் கருமாந்த பொறுத்தவல ஏடி வயசுக்கே வரலன்னா பண்ணிக்கு வர மாதிரி சரு சருன்னு வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்.
இது கூட கம்ப்யூட்டர் பாலா?
ஆமா,
சரி சரி போ போ. ஏய் என்ன கண்ணெல்லாம் எரியுதே?
கண்ணில் பட்டுருச்சா?
ஏய் கண்ணில் படுறது போச்சு போ.
அவ்வளோதான், உனக்கு மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும்.
அதுக்கப்புறம் ஏய் என்னடி சொல்ற?
அப்புறம் ஒரே இருட்டு தான். அங்கே பாரு, மற்ற கொள்ளக்காரனை குட்டேன்.
கொள்ளதான். ஆ
அந்த ஆள் இப்போ நேற்று விட்ட பாரு, இன்னைக்கு எப்படி பார்க்குறாங்க.
பிசுக்கு பிசுக்குன்னு பாக்குறாரு. சரி ஆ ஆமா, நான் உன்னை வேலை விட்டேன்னா இந்த ஜிஹெச் தான் கிடக்கணும்.
அது இருக்கட்டும், உன்னை வேலையோட சொன்ன விட்டியா? அட வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணி விட சொன்னேன்.
மகாராணிகிட்ட வேலை பிடிச்சிட்டேன்.
அப்படியா?
அருமையான இடம், அடக்கமான இடம்.
ஆஹா, அடக்கம் பண்ணுறேன்னு சுடுகாட்டுலையா?
அங்க என்ன பண்ணுவாங்க?
அங்கதான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஏய் சூப்பர் இடம் நீ.
சூப்பர் இடம் ஐஸ் கம்பெனியா?
அங்க என்ன பண்ணுவாங்க?
அங்கதான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
மகாராணிகிட்ட வேலை பிடிச்சிட்டேன், வா போலாம் வா போலாம்.
அப்படியா? வா.
ஓய்.